இங்க பொடிகள் இல்ல சாட்ட வரனே.
போறேன் பின்ன என்ன நீ?
நல்ல இங்க பொடிகள் தான் களவடத்தாங்க என்ன நடுவலம்.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 076 70 60 910.
யாழ்ப்பாணத்தில் பெண்ணொருவரின் தங்க சங்கிலியை பறித்து சென்ற நபர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. யாழ் நகரை அண்டிய பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடியொன்றுக்குள் வந்த நபர் பொருட்கள் வாங்குவது போல பாவனை செய்து அங்கிருந்த பெண் ஒருவரின் தங்கச் சங்கிலியை பறித்துச் சென்றுள்ளார். இதன்போது பல்பொருள் அங்காடியில் இருந்த இரண்டு பெண்களும் சந்தேக நபரை துரத்திச் சென்றுள்ளனர். சந்தேக நபர் முகத்தை மறைக்கும் வகையிலான ஹெல்மெட் ஒன்றை அணிந்து வந்து இவ்வாறு தங்க சங்கிலியை பறித்துச் சென்றுள்ளதுடன் இரண்டு முறை குறித்த பல்பொருள் அங்காடிக்கு வந்து சென்றுள்ளமை அங்கிருக்கும் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. மேலும் சந்தேக நபர் தங்க சங்கிலியை பறித்துக் கொண்டு பல்பொருள் அங்காடியிலிருந்து தப்பி சென்ற நிலையில் யாழ் navatkuli பகுதியில் வைத்து பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரை மடக்கி பிடித்த ஊர் மக்கள் போலீசாருக்கு அறிவித்ததோடு அவரிடமிருந்து தங்க நகையை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்துள்ளனர். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து அறுத்துச் செல்லப்பட்ட தங்கச் சங்கிலி மற்றும் ஒரு தொகை பணம் என்பன மீட்கப்பட்டுள்ளன. சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்ட போலீசார் சந்தேக நபரை கைது செய்து அழைத்துச் சென்றதுடன் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
களவடத்து இங்க பொடிகள் இல்ல சாட்ட வரனே.
போறேன் பின்ன என்ன நீ?
நல்ல இங்க பொடிகள் தான் களவடத்தாங்க என்ன நடுவலம். என்ன இங்க பொடிகள் களவடத்தாங்க.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 076 70 60 910.